உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலத்தை பொறுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒன்னேகால் கோடி தமிழர்கள் இங்க வாழறதாக, அந்த ஒன்னேகால் கோடி தமிழர்களில் வந்து பெரும்பாலானவர்கள் வந்து தமிழ்நாட்டிலும் வாக்கு செலுத்தக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த அளவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் வந்து பத்தொன்பதாம் தேதியும் இங்கே வந்து இருபத்தி ஆறாம் தேதியும் இருப்பதனால பெரும்பாலான மக்கள் வந்து தமிழ்நாட்டில் வாக்கு செலுத்த பேருந்துகளில் சென்று கொண்டிருக்காங்க. இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு கர்நாடகா நாம் தமிழர் கட்சி, அதாவது பெங்களூர் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் உறவுகள் என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு பேருந்தாக சென்று மக்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக பரப்புரையில் ஈடுபட்டு வராங்க. அந்த ஒரு காட்சியை தான், அந்த காணொலியை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
நான் மிஸ் பண்ணாமல் சீமானுக்கு போடுறேங்கண்ணா. புரியல, இதுக்கு தானா? மிஸ் பண்ணாமல் போடுங்கண்ணா ஓட்டு. ஒரு நோட்டீஸ். ஆய் விஸ்வா, ஒரு நோட்டீஸ் ஒன்று குரா. விஸ்வா, ஒரு நோட்டீஸ் ஒன்று குரா. போடா, உள்ளெல்லாம் போய் குரா. மைக்கு சின்னத்துக்கு போட்டுருங்கண்ணா. அப்பயும் உங்களை பார்த்த மாதிரி இருக்குது. எல்லா இடத்துக்கும் கொடுங்க, ஒரே ஒருத்தருக்கே கொடுக்காது, எல்லா இடத்துக்கும் கொடு.
ஜாஸ்தி வாங்கி கொடுத்துனுக்குறா புள்ளியா கலக்கி நிக்கிறியா விஸ்பா நீ தான்.
எல்லாம் அங்கெல்லாம் அங்கிறாங்க, நீ அங்கெல்லாம் கொடுக்காம குடுறா. அவங்களுக்கெல்லாம் கொடு, எல்லாருக்கும் கொடு,
யார் யார் கட்சிக்கோ போறீங்க, இது ஒரு வாட்டி ஜெயிக்க வைங்கோ, நல்லது பண்ணுவாங்க. நம்பிக்கையோட போடுவோம்.
எல்லாத்துக்கும் கொடு, எல்லாத்துக்குமே கொடு. ரொம்ப நாள் சூரிய உதயத்துக்கு ரெட்டாலி எல்லாம் போட்டு அழிச்சிட்டீங்க. இந்த ஒரு வாட்டி இவருக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக அடிப்ப அடிக்க வைக்குவார். ஜாலியாக அப்படியே பத்துக்கினே போடா, ஓட்டு எல்லாருக்கும் கொடு.
நீ அந்த பா நீ அந்த பாகம் கொடு.
ஓ போன நான் மிஸ் பண்ணாதீங்க. நான் மைக் சின்னத்துக்கு வேறு பார்த்துனுங்கிறது யாரதை பார்த்துனுங்கிறீங்க? வேறு யாரதான் பார்த்துனுங்கிறீங்க? பக்கார் பண்ணுறீங்க நம்மள. ஆ நம்ம ஆளுக்கு போட்டு விட்ருங்க, அவ்வளோதான்.
இவருக்கு போடணும்.
எங்க நான் வரேன்ட்டு வரவே இல்லை நீ. வா வா முன்னேத்னா காலடு ப்ரோ லைட்டா எல்லாருக்கும் கொடு. நோ நான் இந்த மைக் சின்னத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கண்ணா. ஃபுல்லாகிட்டுக்கிறாரு.